அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து மேத்ஸ் FREE TEST சீரிஸோட டே டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து இருக்கோம். ஓகேவா? என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து டைம் அண்ட் ஒர்க் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? இன்னைக்கு வந்து ஃபோர்த் டேவா டைம் அண்ட் ஒர்க் வந்து பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி பார்த்த சம்ஸ்ல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா சொல்லுங்க, நம்ம வந்து கிளியர் பண்ணலாம். ஓகேவா? ஓகே, இன்னைக்குதான் வந்து டைம் அண்ட் ஒர்க்கோட லாஸ்ட் டே. ஓகேவா? நாளைக்கு நம்ம வேற ஒரு டாபிக் எடுத்துட்டு வந்து அதை பத்தி டெஸ்ட் எழுதி தென் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே ஓகே ஃபர்ஸ்ட் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்று எதுவும் ஹோம்ஒர்க்ஸ் பெருசா இல்ல. சோ டைரக்டா வந்து இன்னைக்கு டெஸ்ட் எழுதின சம்ஸ் வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்திரலாம். ஓகேவா? இந்த இன்னைக்கு பார்க்க போற சம்ஸும் கொஞ்சம் நேத்து பார்த்த சம்ஸும் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்க மாதிரி இருக்கும், கான்செப்ட் படி போற மாதிரி இருக்கும். ஓகேவா? சோ ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா உடனே கேட்டுருங்க. ஓகேவா? ஓகே, அதே மாதிரி இது மாதிரி கொஸ்டின்ஸ் ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் படிக்கும் போதுதான் புரியுற மாதிரி இருக்கும். ஓகேவா? சோ அது மட்டும் பாத்துக்குங்க. ஓகே, சோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போவோமா? First question, Two men and one woman working together can complete a piece of work in fourteen days, while four women and two men can do it in eight days. If a man with rupees six hundred per day, how much should a woman get per day? அப்படிங்கிறது கொஸ்டின். என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு ஆண்களும் ஒரு பெண்ணும் சேர்ந்து ஒரு வேலையை செய்யறாங்க, செஞ்சு முடிக்கிறாங்க பதினாலு நாள்ல. ஓகேவா? அதே வேலைய நாலு உமனும், அதாவது நாலு பெண்களும் ரெண்டு ஆண்களும் சேர்ந்து எட்டு நாள்ல முடிக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு மென்னுக்கு ஒரு நாளைக்கு அறுநூறு ரூபாய் குடுக்குறாங்க அப்படின்னா இதுவே ஆஹ் அந்த பெண்ணுக்கு எவ்வளவு கொடுப்பாங்கிறது கொஸ்டின். ஓகேவா? திரும்ப சொல்றேன், ரெண்டு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து ஒரு வேலையை பதினாலு நாள்ல முடிக்கிறாங்க. அதே வேலையை நாலு பெண்களும் ரெண்டு ஆண்களும் சேர்ந்து எட்டு நாள்ல முடிக்கிறாங்க. இப்படி வேலை செய்யும் போது ஒரு ஆணுக்கு ஒரு நாளைக்கு அறுநூறு ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு கொடுப்பாங்கிறது கொஸ்டின். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து ஈக்குவேஷன் மாதிரி எழுதிக்கிறேன். எனக்கு இங்க ரெண்டு மென்னும் ஒரு உமனும் சேர்ந்து எத்தனை நாளைக்கு வேலை செய்யறாங்க? பதினாலு நாள். சோ ஒரு மென், நான் மென்னை எம்னு டினோட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஒரு மென்னும் உமன், சாரி ரெண்டு மென் இல்ல, ஓகே ரெண்டு மென், அது கூட ஒரு உமன், ஒரு உமனை நான் டபிள்யூன்னு டினோட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஒரு உமனை எத்தனை நாள் வேலை செய்யறாங்க? பதினாலு நாள் வேலை செஞ்சு அந்த வேலையை முடிக்கிறாங்க. ஓகேவா? சோ நான் இப்படி டினோட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இங்க இருக்கு இங்க இருக்கு நாலு பெண்களும் ரெண்டு ஆண்களும். சோ நாலு பெண்களும் ஃபோர் உமனும் ரெண்டு மென்னும் சேர்ந்து அந்த வேலையை எனக்கு எத்தனை நாள்ல முடிக்கிறாங்க? எட்டு நாள்ல முடிக்கிறாங்க. ஓகேவா? இப்படி இருக்கும்போது ஒரு ஆணுக்கு அறுநூறு ரூபாய் கிடைக்குது ஒரு நாளைக்கு அப்படின்னா ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. ஓகேவா? நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் செய்யற ஒன் டே ஒர்க் எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கிறேன். அதாவது ரெண்டு மென்னும் ஒரு உமனும் பண்ற ஒன் டே ஒர்க் என்ன, மொத்தம் பதினாலு நாள் பண்றாங்க. அப்ப அவங்களோட ஒன் டே ஒர்க் என்னவா இருக்கும்?
Two men plus one உமனோட one day work one by ஃபோர்டீனா இருக்கும். பதினாலு நாள்ல ஒரு ஒர்க் தான் அவங்களோட ஒன் டே ஒர்க் இருக்கும். கரெக்டா? சோ நான் அதை வந்து ஒன் பை ஃபோர்டீன் அப்படின்னு வந்து எழுதிக்கிறேன். அதே மாதிரி இங்கேயும் இந்த நாலு உமனும் ரெண்டு மென்னும் ஒரு நாளைக்கு பண்ண ஒன் டே ஒர்க் என்னவா இருக்கும்னா ஒன் பை எயிட்டா இருக்கும். ஓகேவா? இப்ப நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபோர்டீனை இது கூடவும் இது கூடவும் மல்டிபிள் பண்ணிக்கிறேன். ஓகேவா? அப்படி பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா twenty eight men plus fourteen women equal to ஒன்னு கிடைக்கும். ஓகேவா? அதே மாதிரி இங்க எனக்கு என்ன கிடைக்கும்னா எயிட் இது ரெண்டு கூடயும் மல்டிபிள் பண்ணும்போது thirty two women plus sixteen men equal to ஒன்னு கிடைக்கும். ஓகேவா? இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னு பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே இந்த பக்கம் இருக்க உமன் அண்ட் மென்னும் இந்த பக்கம் இருக்க உமன் அண்ட் மென்னும் ரெண்டு பேரும் வந்து ஒரே வேலையை தான் பண்றாங்க. ஓகேவா? சோ ஈக்குவல் டு ஒன் வந்துருச்சு. நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இது ரெண்டையுமே ஈக்குவல் பண்ணிக்கிறேன். அதாவது twenty eight men plus fourteen women equal to thirty two women plus sixteen men equal பண்ணிக்கிறேன். ஓகேவா? நான் ஏன் ஈக்குவல் பண்றேன்? ரெண்டு பேரும் ஒரே வேலையை தான் பாக்குறாங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த பக்கம் equal to one equal to one, அதாவது அவங்கள அவங்களோட வேலையை ஈக்குவல் பண்ணியாச்சு. ஓகேவா? இப்போ நான் ரெண்டையும் ஈக்குவல் பண்ணிக்கிறேன். அப்படி பண்ணும்போது எனக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இங்க இருக்க மென்னை இந்த பக்கம் எடுத்துட்டு போய்க்கிறேன், இங்க இருக்க உமனை இந்த பக்கம் எடுத்துட்டு போய்க்கிறேன். ஓகேவா? இங்க இருக்க பிளஸ் சிக்ஸ்டீன் மென் அந்த பக்கம் போகும்போது மைனஸ் சிக்ஸ்டீன் மென்னா மாறிடும். இங்க இருக்க ஃபோர்டீன் மென் அந்த பக்கம் போகும்போது உமன் வந்து மைனஸ் ஃபோர்டீன் உமனா மாறிடும். ஓகேவா? சோ இப்படி போடும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா twelve men equal to eighteen women அப்படின்னு வந்து எனக்கு கிடைக்கும். ஓகேவா? So twelve men equal to fourteen men அப்படின்னு வந்து கிடைக்கும். இப்ப எனக்கு என்ன வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மென் பை உமன் இப்படி போடும்போது எனக்கு எயிட்டீன் பை டுவெல்னு கிடைக்கும். ஓகேவா? சோ நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன்னா மென்னையும் உமனையும் ஒரு பக்கம் வச்சுட்டு அவங்களான நம்பர்ஸை மட்டும் ஒரு பக்கம் எடுத்துட்டு போய் நான் ரேஷியோ மாதிரி கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். இதை சிக்ஸால எனக்கு கேன்சல் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா த்ரீ பை டூன்னு கிடைக்கும். சோ மென் is to உமனோட ரேஷியோ எனக்கு இங்க என்ன கிடைச்சிருக்கு? த்ரீ is to டூன்னு கிடைச்சிருக்கு. ஓகேவா? ஓகே, மொத்தமா அவங்களுக்கு அறுநூறு ரூபாய் கிடைக்குது மென்னுக்கு. ஓகேவா? சோ மொத்தமா ஒரு மென்னுக்கு எவ்வளவு கிடைக்குது? அறுநூறு ரூபாய் கிடைக்குது. ஓகேவா? சோ டிவைட் பை த்ரீ போடுறேன். ஏன்னா இங்க மென்னுக்கு நான் ரேஷியோ என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன்னா த்ரீ கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். சோ டிவைட் பை த்ரீ போடும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? டூ ஹண்ட்ரட் கிடைக்கும். சோ ஒருத்தங்களுக்கு ஒரு பர்சனுக்கு எனக்கு இங்க வந்து மென் ஆர் உமன் ஒரு பர்சனுக்கு எனக்கு எங்க என்ன கிடைக்குதுன்னா டூ ஹண்ட்ரட் கிடைக்குது. அப்ப ஒரு உமனுக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கும்? டூ ஹண்ட்ரட் கிடைச்சிருக்கும். ஓகேவா? இங்க வந்து ரெண்டு உமன் கேக்குறாங்க. மொத்தமா உமனுக்கு எவ்வளவுன்னு கேட்கும்போது இங்க நான் கண்டுபிடிச்சிருக்க ரேஷியோ இன்டூ இந்த ஒரு பர்சனோட amount equal to four hundred. ஓகேவா? இங்க உமன் எவ்வளவு வாங்கியிருப்பாங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கியிருப்பாங்க. ஓகேவா? ஓகே, இன்னொருக்கா நான் சொல்றேன் இந்த சம்ம. ஃபர்ஸ்ட் எனக்கு கொடுத்துட்டாங்க ரெண்டு மென் பிளஸ் ஒரு உமனோட வேலை பதினாலு நாள்ல முடிக்கிறாங்க. அதே வேலையை நாலு உமனும் ரெண்டு மென்னும் சேர்ந்து எட்டு நாள்ல முடிக்கிறாங்க. இவங்க எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு ஒன் டே ஒர்க்கை நான் எப்படி கண்டுபிடிக்கிறேன்னா மொத்தமா பதினாலு நாள்ல முடிக்கிறாங்க. அப்போ ஒரு வேலையை அவங்க ஒரு நாள்ல முடிச்சிருப்பாங்க. அப்ப அதை ஒன் பை ஃபோர்டீன் நான் டினோட் பண்ணிக்கிறேன். இங்க என்ன பண்ணிக்கிறேன்னா இங்க கீழே இருக்க ஃபோர்டீனை வந்து ரெண்டு பக்கமும் நான் மல்டிபிள் பண்ணிருக்கேன். இங்க கீழே இருக்க எயிட்ட ரெண்டு பக்கம் மல்டிபிள் பண்ணிருக்கேன். மல்டிபிள் பண்ணதுக்கு அப்புறம் இது ரெண்டுமே நான் ஈக்குவல் பண்ணிக்கிறேன். ஓகேவா? அந்த பக்கம் இருக்க மென் அண்ட் உமன், இந்த பக்கம் இருக்க மென் அண்ட் உமன், நான் இது ரெண்டுமே என்ன பண்ணிக்கிறேன்னா ஈக்குவல் பண்ணிக்கிறேன். ஈக்குவல் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மென்னுக்கும் உமனுக்கும் எனக்கும் அங்க ரேஷியோ கிடைச்சிரும். ஓகேவா? அந்த ரேஷியோ வச்சு நான் என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவன் கொடுத்திருக்கான் அவங்க வந்து இங்க ஒரு மொத்தமா மென், ஓகேவா? இங்க வந்து மொத்த மென்னுக்கு தான் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு கொடுத்துருக்கான். நான் என்ன பண்ணிக்கிறேன்னா, நான் ரேஷியோல கண்டுபிடிச்சேன் இந்த த்ரீயை வச்சு மொத்தமா கொடுத்துருக்க அந்த சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு நான் டிவைட் பண்ணும்போது எனக்கு டூ ஹண்ட்ரட் கிடைக்குது. சோ ஒரு பர்சனோட ஒரு வேஜ் எங்க என்னன்னா டூ ஹண்ட்ரட். சோ மொத்தமா எனக்கு உமனுக்கு அங்க டூ ரேஷியோ கிடைச்சிருக்கு. அப்ப two into two hundred four hundred கிடைச்சிருக்கும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோமா? நெக்ஸ்ட் கொஸ்டினும் இதே மாதிரி தான், ஆனா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஓகேவா? எப்ப போல எனக்கு என்ன, இங்க ரெண்டு மென்னும் மூணு பாய்ஸ், இங்க பாய்ஸும் சேர்ந்து எவ்வளவு வேலை பாக்குறாங்கன்னா டென் டேஸ் வேலை பாக்குறாங்க. ஓகேவா? இதே வேலைய மூணு மென்னும் ரெண்டு பாய்ஸும் சேர்ந்து எவ்வளவு நாள்ல முடிக்கிறாங்க? எட்டு நாள்ல முடிக்கிறாங்க. எப்பவும் போல நான் என்ன பண்ணிக்கணும், இவங்களோட ஒன் டே ஒர்க் என்னன்னு கண்டுபிடிக்கணும். இவங்களோட ஒன் டே ஒர்க்குக்கு நான் என்ன பண்ண போறேன், எப்பவும் போல டூ மென் பிளஸ் மூணு boys equal to one by ten. இதுதான் அவங்களோட ஒன் டே ஒர்க். இங்க இருக்கவங்களோட ஒன் டே ஒர்க் என்னவா இருக்கும் எனக்கு ஒன் பை எயிட்டா இருக்கும். ஓகேவா? இப்ப எப்பவும் போல நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பக்கம் மல்டிபிள் பண்ணிக்கிறோம். அந்த பக்கம் மல்டிபிள் பண்ணும்போது இங்க எனக்கு என்ன கிடைக்கும், twenty men plus thirty boys equal to ஒன்னு கிடைக்கும். ஓகேவா? இந்த பக்கம் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா twenty four men plus sixteen boys equal to ஒன்னு கிடைக்கும். எப்பவும் போல நான் என்ன பண்ணிக்கிறேன், இந்த ரெண்டு ஈக்குவேஷனும் ஈக்குவல் பண்ணிக்கிறேன். ஈக்குவல் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும், twenty men plus thirty boys equal to twenty four men plus sixteen பாய்ன்னு கிடைக்கும். ஓகேவா? இப்ப நான் என்ன பண்ணிக்கிறேன்னா பாய்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், மென் எல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கிறேன். ஓகேவா? சோ நான் மென்னை இந்த பக்கம் எடுத்துட்டு போறேன், பாயை இந்த பக்கம் எடுத்துட்டு போறேன். ஓகேவா? அப்படி எடுத்துட்டு போகும்போது எனக்கு தேர்ட்டி பி மைனஸ் சிக்ஸ்டீன் பின்னு கிடைக்கும். இந்த பக்கம் twenty four men minus twenty men கிடைக்கும். ஓகேவா? அப்படி கிடைக்கும் போது எனக்கு இங்க என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா fourteen boy equal to four men இருக்கும். ஓகேவா? ஓகே. தென் அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா மென் டிவைட் பை பாய். நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இந்த பி இந்த பக்கம் எடுத்து போய்க்கிறேன். அப்ப ஃபோர்டீன் பை ஃபோர் இருக்கும். ஓகேவா? இந்த ஃபோரை நான் அந்த பக்கம் எடுத்து போகும்போது ஃபோர்டீன் பை ஃபோர் இருக்கும். That means seven by டூன்னு இருக்கும். அப்ப men is to boy ratio நான் இங்க என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கேன், செவன் is to டூன்னு கண்டுபிடிச்சிருக்கேன். ஓகேவா? இப்ப நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை கொண்டு போயிட்டு இங்க இருக்க ஏதோ ஒரு ஈக்குவேஷன், ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த ஈக்குவேஷன்லயோ இல்ல இந்த ஈக்குவேஷன்லயோ அப்ளை பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு டோட்டல் ஒர்க் கிடைக்கும். இங்க நான் ஒரு ரேஷியோ கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன்னா செவன் is to டூன்னு ஒரு ரேஷியோ கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன்னா இந்த ரேஷியோவை கொண்டு போயிட்டு நான் இந்த ஈக்குவேஷன் அப்ளை பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட டோட்டல் ஒர்க் என்ன அப்படின்னு வந்து கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் அப்ளை பண்றேன், நான் இந்த ஈக்குவேஷன்ல அப்ளை பண்றேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க இந்த ஈக்குவேஷன்ல கூட அப்ளை பண்ணலாம். ஓகேவா? ஸோ நான் வந்து டைரக்டா அப்ளை பண்றேன். எனக்கு என்ன ஈக்குவேஷன் அப்ளை பண்றேன் நானு twenty men plus thirty boy இந்த ஈக்குவேஷன் அப்ளை பண்றேன். ஓகேவா? நான் மென்னுக்கு என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன், செவன் கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். இன்டூ செவன் பிளஸ் பாய்க்கு என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன், டூன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். அப்ப தேர்ட்டி இன்டூ டூ. ஓகேவா? டுவெண்ட்டி இன்டூ செவன் எவ்வளோ எனக்கு one forty plus thirty into two sixty equal to எனக்கு டூ ஹண்ட்ரட். ஸோ நான் பண்ண வேண்டிய டோட்டல் ஒர்க் எனக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட். ஓகேவா? இதுதான் டோட்டல் ஒர்க் அப்படிங்கிறது. ஆனா கொஸ்டின்ல என்ன கேக்குறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு மென்னும் ஒரு பாயும் சேர்ந்து அந்த வேலையை எவ்வளவு நாள்ல முடிப்பாங்கிறது கொஸ்டின். ஓகேவா? சோ அவன் ஆல்ரெடி கொடுத்திருக்க இந்த ரெண்டு ஈக்குவேஷனை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மென்னுக்கும் பாய்க்குமான ரேஷியோ கண்டுபிடிச்சு வச்சுட்டோம். அதே மாதிரி அவங்க பண்ண போற ஒர்க் டோட்டல் ஒர்க் எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சு வச்சுட்டோம். ஓகேவா? ஓகே, இதை வச்சு ரெண்டு மென்னும் ஒரு பாயும் சேர்ந்து அந்த வேலையை எவ்வளவு நாள்ல முடிப்பாங்கிறது நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம். டோட்டலா அவங்க எவ்வளவு டேஸ்ல முடிப்பாங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிச்சிருக்கோம்? டோட்டல் ஒர்க் டிவைட் பை அவங்களோட ஒன் டே ஒர்க். ஓகேவா? ஓகே, சோ அவங்களோட டோட்டல் ஒர்க் எவ்வளவு நான் இங்க கண்டுபிடிச்சிருக்கேன், டூ ஹண்ட்ரட் கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். டிவைட் பை அவங்களோட ஒன் டே ஒர்க். யாரோட ஒன் டே ஒர்க்? ரெண்டு மென் பிளஸ் ஒரு பாயோட ஒன் டே ஒர்க் என்னங்கிறது எனக்கு வேணும். ஓகேவா? சோ எனக்கு two hundred divide by two into மென்னுக்கு நான் ஆல்ரெடி என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரேஷியோ கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன் செவன், பாய்க்கு டூன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். அதை வந்து நான் இங்க அப்ளை பண்ண போறேன். சோ மென்னுக்கு நான் எவ்வளவு கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன் செவன் பிளஸ் பாய்க்கு நான் எவ்வளவு கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன் டூ. ஓகேவா? இதை டைரக்டா எழுதி சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா முடிஞ்சது. Two hundred divide by fourteen plus two equal to two hundred divide by sixteen வரும். That means divide பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபைவ் டிவைட் பை டூன்னு கிடைக்கும். ஓகேவா? எயிட்டால டிவைட் பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபைவ் பை டூன்னு கிடைக்கும். ஓகேவா? இவ்வளவு நாள் அவங்க வந்து எடுத்துப்பாங்க. ஓகேவா? இதுக்கு மேல நீங்க சிம்பிளிஃபை பண்றதுனால பண்ணலாம். ஓகேவா? இதுல ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா? இன்னொருக்கா சொல்றேன் இந்த கொஸ்டினை. சோ ரெண்டு ஈக்குவேஷன் மாதிரி கொடுத்துறாங்க. அதாவது ரெண்டு மென்னும் மூணு பாயும் சேர்ந்து பத்து நாள்ல அந்த வேலையை முடிக்கிறாங்க. இந்த பக்கம் மூணு மென்னும் ரெண்டு பாயும் சேர்ந்து அந்த வேலையை எட்டு நாள்ல முடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் பண்ண வேண்டிய வேலையும் ஒரே வேலை தான். ஓகேவா? இதை இதை மட்டும் கொடுத்துட்டு அவங்க நம்ம கிட்ட என்ன கேக்குறாங்கன்னா ரெண்டு மென்னும் ஒரு பாயும் எவ்வளவு நாள்ல இந்த வேலையை முடிப்பாங்கிறது கேக்குறாங்க. இப்ப நான் என்ன பண்ணிக்கிறேன், இந்த ரெண்டு ஈக்குவேஷனும் ஈக்குவல் பண்ணிக்கிறேன். இது மூலமா எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மென் மென் பாயோட ரேஷியோ வந்து கிடைக்குது. ஓகேவா? மென் பாயோட ரேஷியோ எனக்கு எவ்வளவு கிடைக்குதுன்னா செவன் is two. இதை வந்து உங்களோட ஒன் டே ஒர்க் மாதிரின்னு கூட நீங்க வச்சுக்கலாம். ஓகேவா? இதை கொண்டு போய் நான் என்ன பண்றேன் அப்படின்னா நான் மேல இங்க ரெண்டு ஈக்குவேஷன் கண்டுபிடிச்சு வச்சிருப்பேன். கரெக்டா? இந்த ஈக்குவேஷன் இந்த ஈக்குவேஷன் இது ரெண்டும் நான் ஏதோ ஒண்ணு அப்ளை பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்னா டோட்டல் ஒர்க் எனக்கு என்ன அப்படிங்கிறது கிடைக்கும். சோ டோட்டல் ஒர்க் தெரிஞ்சிடும், மென் பாயோட ரேஷியோ தெரிஞ்சிடும். அப்ப டைரக்டா அந்த மென் பாயோட ஒன் டே ஒர்க் ரேஷியோ வந்து நான் போட்டு டோட்டல் ஒர்க்கோட அதை டிவைட் பண்ணும்போது எனக்கு மொத்தமா உங்களுக்கு எவ்வளவு நாள் எடுத்துக்கோங்கிறது தெரிஞ்சிடும். ஓகேவா? ஓகே, இப்போ சொல்றேன், இது மாதிரி சம்ஸ் கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி தான் இருக்கும், டைம் கன்சியூம் பண்ற மாதிரி தான் இருக்கும், யோசிச்சு யோசிச்சு போற மாதிரி தான் இருக்கும். ஒருக்கா இந்த மாதிரி சம்ஸ் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அது ஈஸியா போட்டுடலாம். ஓகேவா? ஓகே, அடுத்து நாற்பத்தி அஞ்சு men forty five men can complete a work in sixteen days. Six days after they started working, thirty more men joined them. How many days will they now take to complete the remaining work? அதாவது என்ன ஆகுதுன்னா நாற்பத்தி அஞ்சு ஆண்கள் வந்து ஒரு வேலையை பதினாறு நாட்கள்ல முடிக்க முடியும். அவங்க வேலை செஞ்ச தொடங்கி ஆறு நாளுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா இன்னொரு முப்பது பேர் சேர்ந்துடுறாங்க. அப்படி சேர்ந்தங்காட்டி எவ்வளவு நாளா முடிக்க முடியும்னு கேக்குறாங்க. சோ நமக்கே தெரியும் நாற்பத்தஞ்சு ஆண்கள் செய்யும் போது பதினாறு நாள் முடிச்சிடலாம், ஆறு நாள் செஞ்சு முடிச்சிடுறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இன்னொரு முப்பது ஆண்கள் அதிகம் ஆகுறாங்க. அப்ப ஆண்கள் இன்னும் ஸ்ட்ரென்த் அதிகமாகும் போது வேலை என்ன பண்ணலாம், கம்மியான நேரத்துல முடிக்க முடியும். ஓகேவா? சோ அது எவ்வளவு நாள்ல முடிக்கிறாங்க அப்படிங்கறதா நமக்கு கொஸ்டின். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணிக்கிறேன், நாற்பத்தி அஞ்சு மென் எவ்வளவு நாள்ல எனக்கு முடிக்கிறாங்க, பதினாறு நாள்ல அந்த வேலையை முடிக்க முடியும். முடிக்க முடியும்னா அப்ப பதினாறு நாட்ல அவங்களோட ஒன் டே ஒர்க் என்ன? ஓகேவா? சோ நாற்பத்தி அஞ்சு மென்னோட அவங்க ஒன் டே ஒர்க் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன் பை சிக்ஸ்டீனா இருக்கும். ஓகேவா? ஒன் பை சிக்ஸ்டீனா இருக்கும். எனக்கு இதுவே ஒரு மென்னோட ஒன் டே ஒர்க், இது நாற்பத்தி அஞ்சு மென்னோட ஒன் டே ஒர்க் தான் ஒன் பை சிக்ஸ்டீன். எனக்கு ஒரு மென்னோட ஒன் டே ஒர்க் வேணும் அப்படிங்கும் போது நான் என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபார்ட்டி ஃபைவ் கீழே கொண்டு வந்துடுறேன். கீழே கொண்டு வரும்போது எனக்கு என்ன ஆகும்? டிவைட்ல வரும். ஓகேவா? சோ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா one divide by sixteen into forty five வரும். That means one by seven twenty அப்படிங்கிறது. ஓகேவா? சோ எனக்கு இங்க ஒரு மென்னோட ஒன் டே ஒர்க் என்னன்னு தெரிஞ்சிருச்சு, ஒன் பை செவன் டுவெண்ட்டி அப்படின்னு வந்து தெரிஞ்சிருச்சு. ஓகேவா? ஓகே, நான் ஏன் இங்க ஒன் டே ஒர்க் எப்படி கண்டுபிடிச்சிருக்கேன்னு புரியுதா? ஓகேவா? இவங்க இந்த மென்னோட ஒன் டே ஒர்க் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் நான் நாற்பத்தி அஞ்சு பேரோட ஒன் டே ஒர்க்கும் கண்டுபிடிப்பேன். சோ நாற்பத்தி அஞ்சு பேரோட ஒன் டே ஒர்க் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க ஆறு நாளைக்கு சேர்ந்து எவ்வளவு பண்ணிருக்காங்கன்னு என்னால கண்டுபிடிச்சிட முடியும். இன்னைக்கு நான் ரெண்டு வேலை பண்றேன், அப்ப ஆறு நாள் வரைக்கும் நான் எத்தனை வேலை பண்ணிருப்பேன், என் கூட இருக்கவங்களா எத்தனை வேலை பண்ணிருப்பாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிரும். அதுக்கப்புறம் இன்னொரு முப்பது பேர் பா வராங்க, அவங்களோட ஒன் டே ஒர்க் என்னன்னு அதே ஒன் டே ஒர்க் தான். சோ அவங்க கூட அதை மல்டிபிள் பண்ணி டைரக்டா டிவைட் பண்ணா ஆன்சர் வந்துரும். ஓகேவா? சோ ஃபார்ட்டி ஃபைவ் மினிட் பதினாறு நாள் வேலை செய்யறாங்க. அப்ப நாற்பத்தஞ்சு பேரோட மொத்த one day work one by sixteen அப்படிங்கிறது. அப்ப ஒருத்தவங்களோட ஒன் டே ஒர்க் மட்டும் எனக்கு செவன் டுவெண்ட்டி அப்படிங்கிறது. சோ இப்ப ஃபார்ட்டி ஃபைவ் மென் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட எப்படி கண்டுபிடிக்கலாம்னா forty five divide by seven twenty அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, ஃபார்ட்டி ஃபைவ் மென்னோட ஒன் டே ஒர்க். ஓகேவா? இது மொத்தமா அவங்களோட one day work, forty five மென்னோட one day work. ஓகேவா? ஓகே, அதுக்கப்புறம் நான் என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு நாள் இவங்க வேலை பாக்குறாங்களா? ஃபார்ட்டி ஃபைவ் மென் எத்தனை நாள் ஒர்க் பண்றாங்க? சிக்ஸ் டேஸ் ஒர்க் பண்றாங்க. சிக்ஸ் டேஸ் ஒர்க் பண்ணும்போது சிக்ஸ் இன்டூ மொத்தமா ஃபார்ட்டி ஃபைவ் மென்னோட ஒன் டே ஒர்க் என்ன? Forty five by seven twenty அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, இப்ப நான் என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் டிவைட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரி ஃபர்ஸ்ட் நான் சிக்ஸ் ஆல டிவைட் பண்ணிக்கிறேன். சிக்ஸ் ஆல பண்ணும்போது இது ஒன் டைம், இது எத்தனை டைம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி வரும். தென் அதுக்கப்புறம் நான் இதை வந்து பிப்டீன் ஆல டிவைட் பண்ணும்போது எனக்கு த்ரீ பை எயிட்னு கிடைக்கும். ஓகேவா? சோ ஃபார்ட்டி ஃபைவ் மென்னும் ஆறு நாள் சேர்ந்து எவ்வளவு வேலையை முடிக்கிறாங்க? த்ரீ பை எயிட் ஒர்க்கை முடிக்கிறாங்க. த்ரீ பை எயிட் ஒர்க்னா அப்ப மிச்சம் எனக்கு ரிமைனிங் ஒர்க் எவ்வளவு இருக்குன்னு அர்த்தம்? ரிமைனிங் ஒர்க் வந்து த்ரீ பை எயிட் முடிக்க முடிச்சிட்டாங்க. மிச்சம் எனக்கு எவ்வளவு இருக்கு அப்படின்னா ஃபைவ் பை எயிட் இருக்கு. ஓகேவா? ஓகே, புரியுதா? நான் ஏன் இங்க த்ரீ பை எயிட் இங்க எப்படி ஃபைவ் பை எயிட் வருதுன்னு புரிஞ்சுதா? ஸோ மிச்சம் எனக்கு ஃபைவ் பை எயிட் வேலை வந்து இருக்கு, இன்னும் முடிக்காம இருக்கு. ஓகேவா? இப்ப எனக்கு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்பதான் யார் எனக்கு ரிமை வராங்கன்னா முப்பது பேர் புதுசா வராங்க. அப்ப மொத்தமா எனக்கு முப்பது பேர் புதுசா வரும்போது ஆல்ரெடி என்கிட்ட நாற்பத்தஞ்சு மென் இருக்காங்க. ஓகேவா? மொத்தமா இப்ப என்கிட்ட எத்தனை பேர் இருக்காங்கன்னா எழுபத்தஞ்சு மென் இருக்காங்க. இப்ப எழுபத்தஞ்சு மென்னும் சேர்ந்து இந்த ரிமைனிங்கா இருக்க ஃபைவ் பை எயிட் வரைக்கும் எவ்வளவு நாளா முடிப்பாங்கிறது கொஸ்டின். ஓகேவா? So thirty men plus forty five men equal to seventy five men தெரிஞ்சிருச்சு மொத்தமா. இப்ப ரிமைனிங் ஒர்க்கும் தெரிஞ்சிருச்சு. இப்ப இந்த நாற்பத்தி அஞ்சு பேரோட ஒன் டே ஒர்க் என்னன்னு நான் கண்டுபிடிக்க போறேன். ஓகேவா? சோ நான் ஏன் இது ஒன் டே ஒர்க் ஒன் டே ஒர்க்னு கண்டுபிடிக்கிறேன்னா ஒரு நாளைக்கு ஒருத்தங்க எவ்வளவு வேலை செய்யறாங்கன்னு தெரிஞ்சாதான் மொத்த நாட்கள்ல அவங்க எவ்வளவு வேலை செய்யறாங்கன்னு தெரிய முடியும். அதே மாதிரி ஒருத்தங்க ஒரு நாளைக்கு ஒரு வேலை செய்யறாங்கன்னா கூட இருக்கவங்களோட வேலையும் நம்ம அது கூட மல்டிபிள் பண்ணி போடும்போது ஈஸியா இருக்கும். ஓகேவா? ஓகே, சோ இதுக்கப்புறம் என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இப்ப என்கிட்ட எவ்வளவு பேர் இருக்காங்க, எழுபத்தஞ்சு பேர். அவங்களோட ஒன் டே ஒர்க் எப்படி கண்டுபிடிக்கலாம்? நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஒரு மென்னோட ஒன் டே ஒர்க் நான் எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சிருக்கேன், ஒன் பை செவன் டுவெண்ட்டின்னு கண்டுபிடிச்சிருக்கேன். இப்ப எனக்கு இருக்க எழுபத்தஞ்சு பேரோட one day work one day இந்த எழுபத்தஞ்சு பேர் எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதே மாதிரி நாற்பத்தஞ்சு பேருக்கு எப்படி கண்டுபிடிச்சோம், forty five into one by seven twenty போட்டோமா, அதே மாதிரி எழுபத்தஞ்சு பேருக்கு seventy five into one by seven twenty போடுவோம். ஓகேவா? இப்படி போடும்போது எனக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதே ஃபிஃப்டீன் டேபிள்ல கேன்சல் பண்ணும்போது ஒன் பை ஃபார்ட்டி எயிட்னு வரும். ஓகேவா? இப்போ ஃபார்ட்டி எயிட். ஸோ இந்த எழுபத்தஞ்சு பேரும் ஒரு நாளைக்கு எவ்வளவு வேலை செய்யறாங்கன்னா ஃபைவ் பை ஃபார்ட்டி எயிட். இப்போ டைரக்டா நமக்கே தெரியும் டோட்டல் நம்பர் ஆஃப் டேஸ் இவங்க எவ்வளவு எடுத்துக்கிறாங்க அப்படிங்கறத வந்து பாக்குறதுக்கு டோட்டல் ஒர்க்கு டிவைட் பை அவங்களோட ஒன் டே ஒர்க். ஓகேவா? இதுதான் ஃபார்முலா. ஸோ டோட்டல் ஒர்க் என்ன, அதாவது ரிமைனிங் ஒர்க் தான் இங்க எனக்கு டோட்டல் ஒர்க். ரிமைனிங் ஒர்க் எனக்கு என்ன, ஃபைவ் பை எயிட் டிவைட் by இவங்களோட ஒன் டே ஒர்க் என்ன, ஃபைவ் பை ஃபார்ட்டி எயிட். ஓகேவா? ஓகே, இப்படி போடும்போது எனக்கு என்ன கிடைக்கும், ஃபைவ் பை எயிட் இன்டூ இது மேல போகும்போது ரெசிப்ரோக்கல்ல போகும், forty eight by five five cancel ஆகி எயிட்டால ஃபார்ட்டி எயிட் கேன்சல் பண்ணும்போது சிக்ஸ். அப்ப சிக்ஸ் டேஸ்ல முடிச்சிருவாங்க. ஓகேவா? ஓகே, அவ்வளவுதான். ஸோ நான் இன்னொருக்கா சொல்றேன், நாற்பத்தஞ்சு மென்னு ஒரு வேலையை பதினாறு நாட்கள்ல முடிக்கிறாங்க. ஓகேவா? சோ இந்த நாற்பத்தி அஞ்சு மென்னும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வேலையை முடிச்சிருப்பாங்க. அப்ப பதினாறு நாட்களுக்கு ஒரு வேலை, ஒரு நாளைக்கு ஒரு வேலையை முடிச்சிருப்பாங்க. கரெக்டா? இப்ப ஒரு மென் மட்டும் எனக்கு எவ்வளவு வேலை பண்ணிருக்காங்கன்னு தெரியும் போது, நான் தெரியணும் அப்படிங்கும் போது நான் இங்க இருக்க ஃபார்ட்டி ஃபைவ் அந்த சைடு எடுத்துட்டு போகும்போது எனக்கு டிவைட் ஆகும். சோ ஒரு நாளைக்கு ஒரு மனுஷன் ஒன் பை செவன்டி ஒர்க் பண்றாரு அப்படின்னா அப்ப நாற்பத்தி அஞ்சு, நீங்க வந்து என்ன கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாதுன்னா இந்த நாற்பத்தி அஞ்சு பேர் ஒன் பை ஃபார்ட்டி சிக்ஸ் பண்ணிருக்காங்க, அப்ப அதுவும் இதுவும் ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடாது. ஓகேவா? Forty five men equal to forty five by so இப்ப நாற்பத்தஞ்சு மென்னோட ஒன் டே ஒர்க் கண்டுபிடிக்க நான் என்ன பண்ணிக்கிறேன், இந்த ஒரு நாளோட ஒன் டே ஒர்க்கான ஒன் பை செவன்டி கூட நான் மல்டிபிள் பண்ணிக்கிறேன். மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு forty five divide by seven twenty answer கிடைக்கும். ஓகேவா? இப்போ ஆறு நாளைக்கு தான் இவங்க எல்லாம் வேலை செய்யறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் முப்பது பேர் வந்துடுறாங்க. சோ ஆறு நாள் வரைக்கும் இவங்க வேலை செஞ்சதுல மொத்தமா எவ்வளவு பண்ணிருப்பாங்க நான் கண்டுபிடிக்கும் போது சிக்ஸ் இன்ட்டு அவங்களோட டோட்டல் நாற்பத்தஞ்சு பேரோட ஒன் டே ஒர்க் போடும்போது மூணு புள்ளி மூணு பை எட்டு வேலையை முடிச்சிடுறாங்க. சோ மூணு பை எட்டு அதுல ரிமைனிங் ஒர்க் எவ்வளவு அப்படின்னா ஃபைவ் பை எயிட். அதுதான் இன்னும் முடிக்காம இருக்கு. அதை தான் வந்து இனி வர முப்பது பேரும் சேர்ந்து முடிக்க போறாங்க. சோ எனக்கு என்ன பண்ண போறாங்க, ஆல்ரெடி இருக்கு நாற்பத்தஞ்சு, அது கூட இப்ப முப்பது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எழுபத்தஞ்சு பேர் ஆயிடுறாங்க. இப்ப இந்த எழுபத்தஞ்சு பேரோட ஒன் டே ஒர்க் நான் கண்டுபிடிக்க போறேன். நான் ஏன் ஒன் டே ஒர்க் கண்டுபிடிக்கிறேன்னு உங்க எல்லாத்துக்கும் புரியும்னு நினைக்கிறேன். ஓகேவா? சோ ஆல்ரெடி ஒருத்தங்களோட ஒன் டே ஒர்க் இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் ஒன் பை செவன் டுவெண்ட்டின்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். இப்ப எழுபத்தஞ்சு பேருக்குன்னா எழுபத்தி அஞ்சு into one by seven twenty. ஓகேவா? போடும்போது எனக்கு இவங்களோட one day work five by forty eight கிடைக்குது. சோ டோட்டலா ரிமைனிங் ஒர்க் எவ்வளவு எனக்கு five by eight divide by இவங்களோட ஒன் டே ஒர்க் என்ன five by forty eight. Simplify பண்ணும்போது எனக்கு சிக்ஸ் டேஸ்ல ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேவா? ஓகே, அதுக்கப்புறம் ten, அடுத்த question, ten women can complete a work in seven days and ten children take four days to complete the work. How many days will five women and ten children can take to complete the work? இது ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். பத்து உமன் ஒரு வேலையை ஏழு நாள்ல முடிக்கிறாங்க. அதே வேலையை பத்து சில்ட்ரன் நாலு நாள்ல முடிக்கிறாங்க. அப்ப அஞ்சு உமனும் பத்து சில்ட்ரனும் சேர்ந்து இந்த வேலையை எவ்வளவு நாள்ல முடிப்பாங்கிறது கொஸ்டின். ஓகேவா? ஆக்சுவலா கொஸ்டின்ல இங்க பதினாலு சில்ட்ரன்ஸ் அப்படின்னு வந்து வந்திருக்கணும். ஓகேவா? ஓகே, பதினாலுல மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கங்க. ஓகே, சோ எனக்கு என்ன அதே மாதிரிதான் பத்து உமனு ஒரு வேலையை ஏழு நாள்ல முடிக்கிறாங்க. ஓகேவா? அப்ப இவங்களோட ஒன் டே ஒர்க் என்னவா இருக்கும்? ஒன் பை செவனா இருந்திருக்கும். ஓகேவா? இப்ப ஒரு உமனோட ஒன் டே ஒர்க் எனக்கு என்னவா இருக்கும்? One divide by ten into செவனா இருக்கும். ஓகேவா? அப்ப எனக்கு என்ன வரும்? ஒன் பை செவன்டியா இருக்கும். ஓகேவா? ஓகே, இப்ப ஒரு சில்ட்ரன் எடுத்துக்கங்க. ஒரு சில்ட்ரனோட ஒன் டே ஒர்க் என்ன எனக்கு? சாரி, ஃபர்ஸ்ட் ஹோல் சில்ட்ரன் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? பத்து பேர். பத்து பேரோட ஒன் டே ஒர்க் ஃபோர்டீன் கொடுத்துருக்கானா? சோ பத்து பேரு, பத்து பேரோட ஒன் டே ஒர்க் எவ்வளவு? ஃபோர்டீன் கொடுத்துருக்கான். ஒன் டே ஒர்க்ல டோட்டல் ஒர்க் ஃபோர்டீன் கொடுத்துருக்கான். ஓகேவா? சோ அப்ப இவங்க எல்லாம் ஒன் டே ஒர்க் எவ்வளவு பண்ணிருப்பாங்க? ஒன் பை ஃபோர்டீன் பண்ணியிருந்திருப்பாங்க. கரெக்டா? இப்ப ஒரு சில்ட்ரனோடது மட்டும் நான் கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணும் அப்படின்னா இந்த டென் கீழே வரும்போது டிவைட்ல வரும். ஓகேவா? அப்ப எனக்கு ஒன் பை ஒன் ஃபார்ட்டி. அப்போ ஒரு சில்ட்ரன் மட்டும் எனக்கு ஒரு நாளைக்கு ஒன் பை ஒன் ஃபார்ட்டி ஒர்க்கை முடிச்சிருப்பாங்க. இப்ப புரியுதா நான் ஏன் அப்படி போட்டிருக்கேன்னு? பத்து உமன் ஏழு நாள்ல முடிக்கிறாங்க. பத்து உமனும் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வேலை பண்ணியிருந்திருப்பாங்க. அப்போ ஒரு உமன் மட்டும் எனக்கு ஒன் பை செவன்டி ஒர்க்கை பண்ணிருப்பாப்ல. அதே மாதிரி சில்ட்ரனுக்கு போடும்போது ஒரு children one by one forty பண்ணிருப்பாப்ல. ஓகேவா? எனக்கு கேக்குற கொஸ்டின் அதே வேலைய அஞ்சு உமனும் பத்து சில்ட்ரனும் சேர்ந்து எவ்வளவு நாள்ல முடிப்பாங்கிறது. எனக்கு இவங்களோட ஒன் டே ஒர்க் தெரியும். அப்ப அஞ்சு உமன், அப்ப உமனுக்கு நான் இங்க என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன்? ஆல்ரெடி ஒன் பை செவன்டீன் கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். ஒரு சில்ட்ரனுக்கு ஒன் பை ஒன் ஃபார்ட்டின் கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். டேரக்டா இதை நான் இங்க அப்ளை பண்ண போறேன். உமனுக்கு என்ன கண்டுபிடிச்சு வச்சிருந்தேன்? ஒன் பை செவன்டீன் கண்டுபிடிச்சு வச்சிருந்தேன். எனக்கு சில்ட்ரனுக்கு எவ்வளவு கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன்? ஒன் பை ஒன் ஃபார்ட்டின் கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். ஓகேவா? இதை டேரக்டா இங்க அப்ளை பண்ணும்போது எனக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேவா? இதால இதை கேன்சல் பண்ணும்போது ஒன் பை ஃபோர்டீன் வரும். அண்ட் ஃபைவ் ஆல செவன்டி டிவைட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபோர்டீன் கிடைக்கும். One by fourteen plus one by seven equal to எனக்கு ஒன் பை செவன் அப்படின்னு ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? எனக்கு இங்க செவன் அப்படிங்கறதான் டோட்டல் ஒர்க். அதாவது டோட்டல் ஒர்க் எவ்வளவு நாள்ல முடிக்கிறாங்க? செவன் டேஸ்ல முடிக்கிறாங்க. சோ செவன் டேஸ். ஓகேவா? ஓகே, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, ஏ வந்து ஒரு வேலைக்கு எவ்வளவு நாள்ல முடிக்கிறாரு, பிங்கிறவர் எவ்வளவு நாள்ல முடிக்கிறாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவு நாள்ல முடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரிதான் இந்த டைம் அண்ட் ஒர்க்ல பைப்பை வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. இந்த பைப் இவ்வளவு நேரத்துல இந்த குளத்தை நம்புது, இவ்வளவு இதுல இது நம்புது, இது ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவு பண்ணுவாங்க, இல்ல வந்து அதுல ஒரு சின்ன ஓட்டை இருக்கு, அதுல தண்ணி வந்து கசிஞ்சுட்டே இருக்கு, அப்ப மொத்தமா இவங்க எவ்வளவு நாள்ல முடிச்சிருப்பாங்க, இந்த ரெண்டு பைப்பும் நிறைச்சிருக்கும், அது மாதிரி எல்லாம் கேட்பாங்க. ஓகேவா? ஓகே, சோ இப்ப நம்ம இதுல பார்க்க போறது என்னன்னா ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். பைப் ஏ. ஓகேவா? இந்த பைப் ஏ வந்து ஒரு டேங்கை முப்பது மணி நேரத்துல இது ஆகுது. அதே பைப் பி வந்து ஒரு குளத்தை நாற்பத்தஞ்சு அந்த டேங்கை நாற்பத்தஞ்சு மணி நேரத்துல நம்புது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஓபன் பண்றாங்க ஒரு எம்டி டேங்க்ல. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவு நேரத்துல ஃபில் பண்ணுவாங்கிறது கொஸ்டின். அப்ப இப்ப முப்பது நாற்பத்தஞ்சு அதே மாதிரி இதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சீங்கன்னா எனக்கு என்ன வரும்னா நைன்டி வரும். இந்த நைன்டி வந்து தேர்ட்டியால டிவைட் பண்ணும்போது த்ரீ டைம்ஸ் வரும். இந்த நைன்டி ஃபார்ட்டி ஃபைவ்ல டிவைட் பண்ணும்போது டூ டைம்ஸ். மொத்தமா இவங்களோட இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு முடிக்கிறது எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு வேலை. ஓகேவா? மொத்தமா எனக்கு நிறைக்க வேண்டியது தொண்ணூறு. அதுல ஒரு நாளைக்கு இவங்க அஞ்சு பண்ணாங்கன்னா அப்ப மொத்தமா இவங்க எவ்வளவு நாள் எடுத்துப்பாங்கன்னா எயிட்டீன். இங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஹார்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அப்ப இது எல்லாமே ஹார்ஸ். ஓகேவா? மொத்தமா இவங்க தொண்ணூறு வேலையை வந்து இது பண்ணணும். இவன் வந்து பைப் ஏ வந்து மூணு ஒரு நாளைக்கு மூணு ஹார்ஸ் நிறைக்கிறான், பி வந்து ரெண்டு ஹார்ஸ் நிறைக்கிறான். ஓகேவா? அதை இப்படி போடும்போது மொத்தமா எனக்கு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பதினெட்டு மணி நேரத்துல அந்த டேங்கை வந்து நிறைச்சிருவாங்க. ஓகேவா? ஓகே, இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். அடுத்து இங்கேயும் அதேதான், ஒரு ஏங்கிற ஒரு டேங்க் டேங்க் வந்திருக்கு. ஓகேவா? அதுல வந்து ரெண்டு பைப்பால வந்து ஃபில் பண்றாங்க. ஏபின்னு ரெண்டு பைப். ஓகேவா? இதுல ஏ அப்படிங்கிற பைப் வந்து நாலு மணி நேரத்துல ஃபில் ஆகுது, ஃபில் பண்ணுது. பிங்கிற பைப் வந்து ஆறு மணி நேரத்துல அந்த டேங்கை ஃபில் ஆகுது. ஓகேவா? ஆனா சிங்கிற பைப் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த டேங்கை எம்டி பண்ணுது. சோ இந்த ஏபிங்கிற ரெண்டு பைப் வந்து நிறைச்சது அப்படின்னா சிங்கிற பைப் கீழே இருக்கிறது மூலமா டேங்க்ல இருக்க தண்ணி வெளியே போகுது. இப்படி இருக்கும்போது இந்த மூணு பைப்பையுமே சேர இது பண்றாங்க. அதாவது தண்ணி விழுகிறக்கான அந்த ரெண்டு பைப்பையும் ஓபன் பண்றாங்க, தண்ணி போறக்கான அந்த சிங்கிற பைப்பையும் ஓபன் பண்றாங்க. சோ தண்ணியும் போகுது, மேல தண்ணியும் வந்துட்டு இருக்கு, கீழேயும் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த டேங்க் எவ்வளவு நேரத்துல நிறையுங்கிறது கொஸ்டின். ஓகேவா? இப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சீங்கிற பைப் அந்த டேங்கை எட்டு மணி நேரத்துல காலி பண்ணிருமாமா. ஓகேவா? தண்ணி வெளியே போகும்போது எப்பவும் போல நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இது நாலு இது மூணுக்குமே வந்து எல்சிஎம் கண்டுபிடிக்கிறேன். எல்சிஎம் கண்டுபிடிக்கும் போது டுவெண்ட்டி ஃபோர்னு வரும். இந்த டுவெண்ட்டி ஃபோரால ஃபோர் சிக்ஸ் எயிட் டிவைட் பண்ணும்போது எனக்கு இங்க என்ன வரும், சிக்ஸ் டைம்ஸ் வரும். இங்க எனக்கு ஃபோர் டைம்ஸ் வரும், இங்க எனக்கு த்ரீ டைம்ஸ் வரும். ஓகேவா? இது அப்படியே இருக்கட்டும். ஆனா இங்கதான் நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இது ரெண்டையும் ஆட் பண்ணணும், மேல இருக்கிறது மட்டும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் டேங்குக்குள்ள தண்ணியை இது பண்றாங்க, ஃபில் பண்றாங்க. ஓகேவா? அப்ப இது ரெண்டையும் ஆட் பண்ணணும். ஆனா சிங்கிறது என்ன பண்ணுது, இருக்கிற தண்ணியை வெளியே போக வைக்குது. அப்ப இது ரெண்டையும் ஆட் பண்ணி இது கூட மைனஸ் பண்ணும்போது டோட்டலா எவ்வளவு தண்ணி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். சோ தண்ணி வர்றது, தண்ணி போறது, இது ரெண்டையும் மைனஸ் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு தண்ணி எவ்வளவு இருக்குன்னு தெரியும். ஓகேவா? சோ அதனால என்ன பண்ணிக்கிறேன்னா எனக்கு டோட்டல் ஒர்க் வந்து டுவெண்ட்டி ஃபோர் டிவைட் பை சிக்ஸையும் ஃபோரையும் ஆட் பண்ணும்போது எனக்கு டென்னு, அதுல த்ரீ மைனஸ் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவன் கிடைக்கும். So twenty four by seven போடும்போது எனக்கு த்ரீ பாயிண்ட் ஃபோர் ஹார்ஸ் மாதிரி கிடைக்கும். ஓகேவா? ஓகே, அவ்வளவுதான். சோ இந்த சம் இன்னொருக்கா சொல்லிடுறேன். ஏபின்னு ரெண்டு பைப் இருக்கு, அது நிறைக்குது டேங்க். சோ இது நாலு மணி நேரத்துல நிறைக்குது, அந்த ஆறு மணி நேரத்துல நிறைக்குது. சிங்கிற பைப் மட்டும் என்ன எட்டு மணி நேரத்துல அந்த டேங்கை என்ன பண்ணிடுதுன்னா காலி பண்ணிடுது. சோ இப்படி இருக்கும்போது நான் மூணு பேரோட ஒவ்வொரு ஹாருக்கு இல்ல ஒவ்வொரு நாளைக்கு எவ்வளவு பண்றாங்க அப்படின்னு நான் கண்டுபிடிச்சுக்கிறேன். எப்படி கண்டுபிடிச்சேன்னு உங்களுக்கு தெரியும். ஓகேவா? இப்ப கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் நான் என்ன பண்றேன்னு பாத்தீங்கன்னா ஏவும் பியோடத மட்டும் ஏன் ஆட் பண்றேன்? ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தண்ணியை உள்ள நிரப்புறாங்க, ஆனா சிங்கிற பைப் வெளியே போக வைக்குது. சோ நான் என்ன பண்றேன்னா எனக்கு தண்ணி வர்றது கூடவே தண்ணி போறது, இது ரெண்டையும் மைனஸ் பண்ணும்போது தண்ணி எவ்வளவு இருக்குன்னு கிடைச்சிரும். ஓகேவா? அப்படி பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்குதுன்னா செவன் கிடைக்குது. ஓகேவா? சோ அப்படி பண்ணும்போது எனக்கு செவன் கிடைக்குது. சோ இந்த செவன் தான் தண்ணி இருப்பு. ஓகேவா? சோ மொத்தமா எனக்கு பண்ண வேண்டியது இருபத்தி நாலு இதை முடிக்கணும், நிறைக்கணும், அதுல ஏழு. ஓகேவா? எப்பவும் போல இங்கேயும் இதுதான் டோட்டல் ஒர்க் அப்படிங்கிறது. ஓகேவா? சோ அதனால டிவைட் பண்ணும்போது எனக்கு த்ரீ பாயிண்ட் ஃபோர் ஹவர்ஸ் வந்து கிடைக்குது. ஓகேவா? ஓகே, அவ்வளவுதான், டைம் அண்ட் ஒர்க் வந்து முடிஞ்சுது. சோ நேத்தும் இன்னைக்கும் பார்த்த சம்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கும், புரியாத மாதிரி இருக்கும், கொஞ்சம் கான்செப்ட் படி போற மாதிரி இருக்கும். ஓகேவா? சோ டைம் அண்ட் ஒர்க் மட்டும் கொஞ்சம் திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த சம்ஸ் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? இல்ல எனக்கு இந்த ஸ்டெப் புரியல அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் இருந்தாலும் நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, நம்ம வந்து திரும்ப சொல்லி தரலாம். ஓகேவா? ஓகே, அடுத்த நாளைக்கு வந்து நம்ம வேற ஒரு டாபிக்கோட பார்க்கலாம். ஓகேவா? சோ இன்னைக்கு பார்த்த சம்ஸ் கொஞ்சம் நிறையவே கான்செப்ட் படி போற மாதிரிதான் இருந்தது, கஷ்டமா இருக்க மாதிரிதான் இருந்தது. ஓகேவா? ஒருக்கா நீங்க என்ன பண்ணிருங்க அப்படின்னா இதெல்லாம் கையால போட்டு பாத்துருங்க. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு கடைசி நேரத்துல பார்த்தா கூட ஈஸியா தான் இருக்கும். ஓகேவா? Okay, thank you.